ஐயோ அப்பா,
உள்ளத்தள்ளி என்ன பண்ண போற?
இல்லம்மா உன்னை பார்க்க வேணாம்.
ஏய் பையா, பாப்பா குழந்தை உனக்கு.
ஆ ஆஹா
அப்புறம் அப்புறம் நீ பாப்பாட்ட போன படியில பாய்ச்சிங்க, அப்புறம் தான் இருப்ப.
ஆஹா,
அப்புறம் பாத்துக்க.
அது உன்னை பார்க்க வேணும்டி, உன்னை கொஞ்சம் வேணும்டி, உன்னை காலைல போய் சங்கடகமா பார்க்கணும்.
உந்த பள்ளி கையாதடி உன்னை பார்க்கவே பார்க்கவே. அட கண்ணாச்சி ஏன்டா
அது என்ன ஆண்டா சொன்னா அடிக்க மாட்டா, பொண்ணா சொன்னா இட்டா இட்டா இட்டான்ற
யார் அது? டேய் டேய் டேய், அந்த பொண்ணு என்ன வேணும் இப்ப?
கிளம்பி என்ன எடுத்து போட அடிக்குதா? ஆ என்ன உங்களுக்கு தெரியல, அத பொண்ணு அவருக்கு மருமவ
அந்த பொண்ணு என்ன வேணும்? ஆ
தாத்தா தாத்தா,
வாடா கோத்தா.
மச்சான்,
அடி வானாத்தில வெள்ளை நிலா பாரடி வானாத்து, அடி வானாத்தில, அடி வானாத்தில வெள்ளை நிலா பாரடி, அத போல தாண்டி ஏமானத்து தான் தாண்டி என்ன வெறுக்கா தாண்டி.
தப்பா
ஏய் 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 ஏய், அது என்ன டான்ஸ் தெரியுமா?
என்ன என்ன சொல்ற?
அது என்ன டான்ஸ் தெரியுமா? உன் மேல குத்து டான்ஸ். இப்படியா குத்துக்கிறது,
தானாவே.
நம்மளா கத்துக்கிறது. உன்னை பார்க்க வேணும்டி, உன்னை கொஞ்சம் வேணும்டி, உன்னை கால போய் அது காதல தவிக்கிறேன், நீ வீட்டு வலையில் மாத்தி நான் துடிக்கிறேன். அது காதல வலையில்.
ஏய் என்னடா பையன் பண்ற? ஏய் என்னடா என்னடா பண்ற?
ஓ பத்தா வேற விட்டு வந்துருங்க.
ஓ என்ன வேலை?
இதான் கீரை வேற.
யாரு வாங்க யாரு வாங்க?
ஓ என்னடா கீரை பாத்துக்கிற?
என்ன அரைக்கிற சிரிக்கிற பாத்துக்கிற?
நீ அரைக்கீரை பாத்திருப்ப உக்கா, இல்ல சிறுகீரை பாத்திருப்ப, முழுக்கீரை பாத்திருப்ப.
ஆ ஆ அதே தான். ஆ சொல்லு. ஆஹா என்ன தீர?
இது என்ன கீரை தெரியுமா? இதான் முளைக்கீரை.
டேய் அசிங்கமா சொல்றா.
ஓ ஆ ஏ இதுதான் முளைக்கீரை, தப்பா நினைக்காத.
எப்படி?
மழை பெஞ்சு விட்டோன்னே ஒரு மூணு நாள் நாலு நாள்ல ஆறு போய் மழை மழை பெற்றோன்னா தண்ணியா நிற்கும்.
ஆமா ஆமா.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசி அழிஞ்சு பழஞ்சோரா போறீங்க?
பயங்கரா போனா நாய்க்கு வயசு வச்சு போடுவான்.
உங்களுக்கு எப்படிதான் இந்த ஆத்தா கூலி கொடுப்பாளோ?
ஆத்தா கூலி கொடுத்து வாத்தியார் மயிர் கேட்கிறாய், வாத்தியார் மயிர் கேட்கிறான், வாத்தியார் மயிர் கேட்கிறான்.
ஆத்தா குழி கொடுக்க, ஆத்தா குழி கொடுக்க, ஆத்தா குழி கொடுக்க.
ஏய் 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 ஏய், தப்பா ஒரே பொண்ணு ஒரே பொண்டாட்டி ஒரே ஆம்பளைடா.
அப்ப அந்த ஆத்தா குழி கொடுக்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, என் பொண்டாட்டி பெரிய ஸ்வீட்டா.
உங்க பொண்டாட்டி பேரு என்னங்க? ஸ்வீதா.
ஆ ஏய் ஸ்வீட்டா இல்லடா, ஸ்வீட்டா. அடிமான ஒன்னா தலை நானே வாடுறேன். அடிமான ஒன்னா தலை நானே வாடுறேன். அரிரவா தண்ணி போட்டுக்கிட்டு என்ன வாடுற? அடி ஆத்தே ஆத்தே, அடி அடி மாச காத்தே, ஏன் மனச மாத்தி போட்ட பல்லாக்கு, ஏன் செல் நம்பர் பார்த்து நீ விட்டா மட்டும் போது இவ்வளவு செல்ஃபி கிட்ட என்ன உணராண்டா?
ஆத்தே ஆத்தே, அடி ஆடி மாதம் காத்து.
அடி மன உன தானே என்று நாட வாடுற, அடி ரவா தள்ளி போட்டுக்கிட்டு என்ன வாடுற? அடி ஆத்தே ஆத்தே, ஆ உன்னை போட்டு
ஆத்தே ஆத்தே. ஏய்
இப்ப பார்த்தேன்.
ஏண்டா பொட்ட பையா, நாதாரு பையா, வரவாக்கு பையா, வாங்கி துண்ண பையா
ஆ ஆ ஆ துணியை மட்டும் தூக்காத, துணியை தூக்காத, பையன் பாக்குறான் குஞ்சு.
பொட்ட.
ஏய்,
ஏய் உன்னல்லடா, அவனை பாருடா. அடடடடடடா.
அவன் பார்த்தான் பாப்பான்டா பையா.
நீங்களா பாக்குறீங்க?
ஒன்னு பாடு போடா. உடனே இது போடா. கும்பலா ஏய்
ஏங்க?
ஏமோ இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல,
கும்பலா வாங்க, தாங்க உடம்பு தாங்க வாங்க, கும்பலா வாங்க.
ஆ நல்லதுமா.
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல. ஏய் சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன்.
சாமி சத்தியமா ஐயா உன்னை விட மாட்டேன்.
ஏய் சாமி சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன்.
சாமி சத்தியமா ஐயா உன்னை விட மாட்டேன்.
ஏய் எதை கேட்டாலும் என் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏய் சாமி தப்பி.
ஏய் சாமி கட்டி.
ஏய் நக்கிட்டா. நாக.